என் பெயர் NS. Nithya. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு ஒரு முருங்கைக்கீரை மரத்தை வளர்த்து அதில் கிடைக்கிற கீரை முருங்கைக்காயை வச்சு சமைக்கும்போது குடும்பத்துக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கண்களுக்கு ரொம்ப நல்லது, ஏழைகளுக்கு ரொம்ப பயன்படக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் குழம்பு, கூட்டு, காரக்குழம்பு, இந்த மாதிரி முருங்கைக்காயிலையும் குழம்பு, கூட்டு, காரக்குழம்பு எல்லாம் வைக்கிறாங்க. முருங்கைக்காயை என்ன பண்ணுவாங்க, மாங்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை போட்டு சாம்பார் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையை சம்மந்தி வீடு, பொண்ணு வீட்டுக்கெலாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உறவு முறிஞ்சிரும்னு கிராமத்தில் ஒரு சொல் இருக்குது. அப்புறம் இந்த முருங்கைக்கீரையை உருவும் போது பார்த்து பொறுமையாக ஒன்று ஒன்றா உருவணும். முறிச்சு முறிச்சு சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முருங்கைக்கீரையை பலனை அனுபவிக்கணும்னா அதை வளர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம், வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடுவோம். இந்த முருங்கைக்கீரை சீக்கிரம் வெந்துடும். இது ஒரு பழமொழி கூட இருக்குது, வெந்து கெட்டது முருங்கைன்னு. அதனால் சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சா அதோட பலன் கிடைக்காம போயிடும், சத்து குறைஞ்சிரும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.